அனைவருக்கும் வணக்கம். போன எபிசோடில் அந்த இளவரசி தன்னுடைய மந்திர சக்தியால் ஒரு பூதம் ஒன்றை வர வச்சதை நம்ம பார்த்தோம். அங்கிருந்து நம்ம வந்து தொடரலாம். அப்படியா, அப்போ கொடுத்த வாக்க மீறின நீ செய்த பலனை நீயே அனுபவி அப்படின்னு சொல்லி அந்த பூதம் சிங்க உருவமாக மாறி வாயை திறந்துக்கிட்டு அந்த இளவரசியை விழுங்குவதற்கு ஓடி வந்துச்சு. பூதம் நெருங்குறத பார்த்த இளவரசி தன்னுடைய தலைமுடியை பிடுங்கி அது மேலே மந்திரங்கள் ஓத முடியானது கூர்மையான வாளாக மாறுச்சு. வாள் எடுத்து அந்த சிங்கத்தை ரெண்டு துண்டாக அவர் வெட்டினான். சிங்கத்தோட தலை மட்டும் மிச்சம் இருக்க ரெண்டு துண்டாக வெட்டப்பட்ட அந்த உடல் காற்றில் பறந்து போயிருச்சு. மிஞ்சி இருந்த தலையானது கொட்டும் தேலா மாறுச்சு. அதை கண்டு இளவரசியோ பாம்பா உருவெடுத்தா. தேலும் பாம்பும் கடுமையாக நீண்ட நேரம் சண்டை போட்டாங்க. தேலானது பருந்தா மாறி அரண்மனையை விட்டு வெளியே பறந்து போணுச்சு. இளவரசி கழுகாக உருமாறி பருந்தை விரட்ட ஆரம்பிச்சா. அதை தொடர்ந்து பூமி திடீர்னு பிளக்க ஆரம்பிச்சது. அதன் வெடிப்பிலிருந்து மியாவ் அப்படின்னு கத்திக்கிட்டு ஒரு பூனை வெளியே வந்தது. பூனையை கவி பிடிக்க ஒரு கருப்பு ஓனாய் அதன் பின்னாலேயே ஓடி வந்தது. பூனையும் ஓனாயும் அரண்மனையில் வெகு நேரம் சண்டை போட்டாங்க. ஓனாய்கிட்ட தோத்துருவோன்னு அந்த பூனைக்கு தோணுன உடனே அது ஒரு புழுவா உருவாச்சு. அங்க சுனைக்கு அருகே இருந்த ஒரு மாதுளம் பழத்துக்குள்ள அது நுழைஞ்சிக்கிச்சு. ஓனாயானது ஒரு சேவலா மாறிச்சு. புழு நுழைஞ்ச அந்த மாதுளம் பழமானது அந்த இடத்துல கொஞ்ச நேரம் பறந்து அப்புறம் அரண்மனையுடைய சலவைகள் தரையிலே விழுந்து மோதி செதறிச்சு. அதோட விதைகள் நாலா பக்கமும் செதறி போச்சு. சேவல் பரவி கிடந்த விதைகளை பாக்கி இல்லாமல் கொத்தி தின்ன ஆரம்பிச்சது. அப்படி இருந்துமே ஒரு விதையானது சேவலின் கண்ணில் படாம அந்த நீர்ச்சுனையோட ஓரமா போய் விழுந்துருச்சு. சேவல் ரெக்கைகளை படபடன்னு அடிச்சு சத்தமா கூவ ஆரம்பிச்சது. அதன் வாயை பார்த்ததும் ஏதாவது விதைகளை தின்னாம விட்டுட்டேனா அப்படின்னு கவலை துணியில கேட்குற மாதிரி இருந்தது. பெருங்கூவலை வெளியிட்டுச்சு சேவல். அந்த சத்தத்தை கேட்டு அரண்மனையை தலையில் விழுந்தது போல ஒரு உணர்வு. கடைசியில ஓரமாக கிடந்த மாதுளம்பழ விதையை பார்த்துருச்சு சேவல். அந்த விதையை கொத்த சேவல் ஆவலோடு ஓடி தன்னோட அழகால எடுத்த சமயத்துல அந்த விதையானது மீனா மாதிரிய நீர் சுனைக்குள்ள குதிச்சு நீந்தி அடியாழத்துக்கு போயிடுச்சு. சேவலும் விடவே இல்லை. உருவில் பெரிய மீனாக சேவலானது மாறி அதுவும் சுனைக்குள்ளே குதிச்சது. ரெண்டு மீன்களும் சுனையின் அடிக்கு போயிடுச்சு. என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ரொம்ப நேரமாக எதுவுமே வெளியே வரல. அதுக்கப்புறம் காட்டு கத்தலும் கூக்குரலும் ஓலமும் எங்கள் காதில் ஒலிக்க ஆரம்பிச்சது. அதை கேட்டு நாங்கள் நடுநடுங்கிட்டோம். அதை தொடர்ந்து பூதமானது உடல் முழுக்க பெரிய நெருப்பு ஜுவாலையோடு உருவெடுத்து வெளியே கிளம்பியது. பெண்ணும் நெருப்பு கோலமாக வடிவெடுத்து அந்த நெருப்பு ஜுவாலையை துரத்தினான். நெருப்பு ஜுவாலையானது அரண்மனை எங்கும் பரவி அனைவரையும் மூச்சு திணறடிச்சது. நாங்கள் சர்வ வல்லமை படைத்த இறைவனிடம் எங்களை காப்பாற்றுமாறு மன்றாடி பிரார்த்திச்சோம். நெருப்பிலிருந்து பாதுகாத்துக்கொள்ள தண்ணீரில் குதிச்சிடலாமான்னு கூட யோசிச்சோம். பூதமும் இளவரசியும் அக்னியை ஒரு ஒரு முகத்தில் ஒருவர் வீசி கடுமையாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. இளவரசியிலிருந்து கிளம்பிய ஜுவாலையானது எங்களை ஒன்றுமே செய்யல. ஆனால் பூதத்திலிருந்து வெளிப்பட்ட ஜுவாலையிலிருந்து கிளம்பிய ஒரு நெருப்பு பொறி என்னோட இடது கண்ணை பறிச்சிருச்சு. தீப்பொறியானது அரசனையும் விடலை. அரசனின் பாதி முகத்தை எரிச்சு அவரது தாடியை பொசுக்கி ஒரு பல்லையும் விழ வச்சிருச்சு. ஒரு வேலைக்காரனும் முழுவதுமாக தீயில் வெந்தே போனான். நாங்கள் நம்பிக்கை இழந்து எங்களுக்கு இறுதி நெருங்கிடுச்சு அப்படின்னு பயப்பட ஆரம்பித்தோம். அப்போது இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், அவனே வெற்றியாளன், அவன் நம்பிக்கையற்றவர்களின் நபிகள் நாயகத்தை மறுப்பவர்களை தோற்கடிப்பவன் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த குரல் அரசனுடைய மகளோட குரல். அவள் விடாம சண்டையிட்டு கடைசியில் பூதத்தை கொன்னுட்டா. நாங்கள் பூதம் கடைசியாக சண்டையிட்ட இடத்த பார்த்தபோது அங்கே சாம்பல் குவியல் மட்டுமே மிஞ்சி இருந்தது. அதை தொடர்ந்து இளவரசி எங்களுக்கு அருகே வந்தா. வந்தவ ஒரு கோப்பை தண்ணீர் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னான். சர்வ சக்தியுடைய இறைவனை பிரார்த்திச்சு சொல்கிறேன், நீங்கள் பழைய உருவை அடையணும் அப்படின்னு சொல்லி என் மேலே நீரை தெளிச்சா. நான் பழையபடி முழு மனித உருவத்துக்கு வந்தேன். ஆனால் இடது கண் போன பார்வையோ போனது தான். அப்புறம் என்னையும் தாடி பல்லை இழந்துவிட்டு அவளை தந்தையும் பார்த்து, தீ தனது வலிமையை இழந்து விடாது, தீ எப்போதும் தீயாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறக்க வேண்டும் என்ற விதி முன்பே எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னான். மேலும் நான் உங்களை இழந்து விடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். பூதம் மீது அம்பு என்னை காயப்பட்டுடுச்சு. நான் நீண்ட நாள் உயிருடன் வாழ மாட்டேன். நான் ஆண் பூதங்களுடன் சண்டையிட்டு பழக்கமில்லாதவ. ஆனாலும் பூதம் மாதுளப்பழ விதையாக உருவெடுக்கும் வர எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கல. நான் சேவலாக மாறி எல்லா விதைகளையும் தின்னுட்டேன். ஒற்றை விதையை மட்டும் கவனிக்காமல் விட்டுட்டேன். அந்த விதையில் தான் பூதத்தினோட உயிர் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது. அதை நான் எடுத்திருந்தா பூதம் அப்போதே உடனடியாக இறந்திருக்கும். நான் பூதத்தோட தரையிலும் ஆகாயத்திலும் நீரிலும் சண்டை போட்டேன். அது போட்ட மந்திரத்துக்கெல்லாம் எதிர் மந்திரம் போட்டேன். நான் எல்லா மந்திர வித்தைகளிலும் பூதத்தை தோற்கடிச்சிட்டேன். ஆனால் தீ சம்பந்தமான மந்திர வித்தைகள் என்னால் அதை ஜெயிக்க முடியல. தீ வித்தைக்குள் புகுந்து வெற்றியுடன் வெளியேறியவங்க ரொம்ப கம்மியான ஆட்கள். இருந்தாலும் நான் சாமர்த்தியமாக என்னை நானே எரிச்சுக்கிறதுக்குள்ள அதை எரித்து கொன்னுட்டேன். கடவுளோட ஆசையால் பூதத்தை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசி தன்னோட உடலில் பரவிக்கிட்டு இருந்த நெருப்பின் உஷ்ணத்தை தாங்கிக்க முடியாமல் தீ தீ அப்படின்னு அலறினான். இளவரசி அலறியதை கேட்டதுமே, மகளே, உன்னோட வேதனையை கண்டு நானும் மடிந்து போக ஆசைப்படுறேன். உன்னோட வேலைக்காரன் இறந்து போயிட்டான், இந்த இளைஞனுக்குமே கண் பார்வை போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அரசன் அழுதான். அரசன் அழுதது என்னையும் அழ வைத்தது. கடைசியில் நெருப்பானது படிப்படியாக அவளது மொத்த உடலையும் உண்டு சாம்பலாக்கிருச்சு. நான் இளவரசி படுற கொடுமையை பார்க்க சகிக்க முடியாமல் அவளுக்கு பதிலாக நான் இறந்து போய்விடக்கூடாதா அப்படின்னு ஆசைப்பட்டேன். அரசனும் நானும் கூக்குரலிட்டு அதுகிட்டு இருந்ததை பார்த்த மந்திரிகளும் வேலைக்காரங்களும் வந்து பார்த்தாங்க. இரண்டு சாம்பல் குவியல் அங்கே இருப்பதை பார்த்து அவங்க மலைச்சு போனாங்க. அரசன் புத்தி தெளிஞ்சு இளவரசியின் கதையை அவர்களுக்கு சொன்னதும் அவர்கள் இளவரசிக்காக ஏழு நாட்கள் துக்கம் அனுஷ்டித்தாங்க. அரசரும் நோயில் விழுந்து படுத்த படுக்கையே ஆகிட்டார். அவர் சுகமடைந்து மீண்டு வரவே ஒரு மாதம் ஆகிடுச்சு. ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, இளைஞனே, நான் சொல்கிறது கவனமாக கேளு. நீ மரணம் அடையாமல் இருக்க வேண்டும்னா நான் சொல்வது போல் நீ நடந்துக்கணும். நீ வரும் வர நானும் என் மகளும் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வந்தோம். வாழ்வின் எந்த துர்ப்பாக்கியமும் எங்களை அண்டியதே இல்லை. நீ வந்தது முதல் எங்களை நிர்கதிக்கு ஆளாக்கிட்ட. எனது மகள் உனக்காக இறந்து போயிட்டா. வேலைக்காரனும் இறந்துட்டான். நானும் சாவின் அருகே போய் மீண்டு இருக்கேன். எல்லாவற்றுக்கும் நீ தான் காரணம். உன்னை பார்த்ததிலிருந்தே எங்களுக்கு துன்பம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. உன்னை நாங்கள் சந்தித்திருக்கலனா இந்த நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்காது. உனது விமோசனத்துக்கு நாங்கள் பலியாகிட்டோம். இந்த நகரை விட்டு சமாதானத்துடன் அமைதியாக வெளியேறிடு அப்படின்னு உன்னை நான் கேட்டுக்கிறேன். உன்னை மறுபடியும் நான் பார்க்க நேர்ந்தா கொன்று போட்டுருவேன் அப்படின்னு ஆவேசமாக அரசன் வந்து பேசினான். ஸோ இதன் பிறகு இரண்டாம் கலந்தருக்கு என்ன நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.